அன்புக்குரியவர்களே வணக்கம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு திருத்தூதர்களிடையே மட்டுமல்ல, சாதாரண மக்களிடமும் பெரும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது. திருத்தூதர்கள் வல்லமை உள்ளவர்களாக மாறினார்கள். சாதாரண மனிதர்கள் அசாதாரணமான காரியங்களை செய்தார்கள். அதே வேளையில் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை கொண்டவர்கள் தங்களிடமிருந்த அனைத்தையும் விற்று திருத்தூதர்களுடைய காலடிகளில் போட்டார்கள். எல்லாம் அவர்களிடம் பொதுவாயிருந்தது. அவர்களிடம் ஆண் என்றோ பெண் என்றோ உயர்ந்தவன் என்றோ தாழ்ந்தவன் என்றோ ஒரு வேறுபாடு கூட இல்லை. ஆம், இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பொது உடைமை சமுதாயத்தை உருவாக்கியது. கிறிஸ்தவனாக வாழும் நான் தேவையில் இருப்பவர்களுக்கு என்னிடம் தேவையில்லாததை கொடுத்து உதவி செய்கிறேனா? இல்லை, அது அது அவனுடைய தலைவிதி என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களிடம் பகிர்ந்து வாழ்வோம். பொது உடைமை சமுதாயத்தை உருவாக்குவோம். இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வோம். ஆமென்.